மதுவால் பல குடும்பங்கள் சீரழிவது தொடர்கதையாகிக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் சட்டவிரோதமாக நடைபெறும் மது விற்பனை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் திரும்பும் திசையெல்லாம் சட்டவிரோதமான மது விற்பனை கொடிகட்டி பறக்கிறது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்கு உட்பட்டது கடமலைக்குண்டு பகுதி. வேகமாக முன்னேற்றம் அடைந்து வரும் நகரம். ஆனால் அதற்கு தடைகளை ஏற்படுத்துவது போல் திரும்பிய பக்கமெல்லாம் இரவு பகல் என்றில்லாமல் மது பாட்டில்கள் பதுக்கி வைத்து விற்பனை செய்வதாக தகவல் கிடைக்க News 7 Tamil தொலைக்காட்சி களத்தில் இறங்கியது. கடமலைக்குண்டு பகுதியின் நுழைவு பகுதியாக அமைந்துள்ளது உப்பு ஓடை பாலம். இதனை கடந்ததும் இடதுபுறத்தில் பிரபல பழச்சாறு கடை அமைந்துள்ளது. இதன் முன்புறம் குப்பை தொட்டியிலும் இருசக்கர வாகனத்தின் பெட்டியிலும் மது பாட்டில்களை மறைத்து வைத்து அதிகாலையிலேயே ஒரு நபர் விற்பனை செய்து கொண்டிருக்க கூட்டம் கூட்டமாக படையெடுத்த பலரும் மது பாட்டில்களை வாங்கிச் சென்று கொண்டிருந்தனர். தொடர்ந்து கடமலைக்குண்டு வெள்ளிமலை சாலையில் உள்ள மூல வைகை ஆற்று பாலத்தை கடந்ததும் வலதுபுறத்தில் 8601 என்ற எண் கொண்ட அரசு டாஸ்மாக் மதுபான கடை அமைந்துள்ளது. இங்கே அதிகாலை நேரத்தில் டாஸ்மாக் கடை திறக்கவில்லை. அதனால் என்ன, டாஸ்மாக் பாரில் பெட்டி பெட்டியாக மது பாட்டில்கள் வைக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டிருந்தன. அதிக விலைக்கு விற்றாலும் அதிவேகமாக விற்பனையாகிக் கொண்டிருந்தன மது பாட்டில்கள்.
கடமலைக்குண்டு பகுதியில் வந்து மதுபானம் தாராளமாக விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மதுக்கடைகள் வந்து ஊரின் அவுட்ரு வந்து நடத்த சொல்லி அரசும் பொதுமக்களும் கோரிக்கை வச்சாங்க. அதன் அடிப்படையில் இப்போ வந்து அவுட்ரு பகுதியில் வந்து மதுபான கடைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் மதுபான கடைகள் வந்து 12 மணிக்கு பிறகு திறக்கணும் சட்டப்படி. ஆனால் காலை நேரத்திலே மதுபானம் வந்து கடைகள்லையும் மற்ற வெளிப்பகுதியிலையும் வச்சு விற்கிறதுனால வந்து பொதுமக்கள், பள்ளி மாணவர்கள், அனைத்து பகுதியினர் வந்து பாதிக்கப்படுறாங்க.
12 மணிக்கு திறக்கிறத காலையில் பிளாக்லேயும் காலையிலேருந்தே ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் பள்ளிக்கூடத்துக்கு போகிறவங்க, பெரியவங்க இவங்களால ரொம்ப பாதிக்கப்படுறாங்க.
அது மட்டுமின்றி ஆண்டிப்பட்டு வருஷநாடு சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் சட்டவிரோதமாக மது பாட்டில்கள் பதுக்கி வைத்து விற்பனை செய்யப்படுகின்றன. காவல்துறையின் துணையோடு சட்டவிரோதமாக மது பாட்டில்கள் விற்பனை கொடிகட்டி பறப்பதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது.
கடமலைக்குண்டு பகுதியில் வந்து ஒரே ஒரு ஊருக்குள்ளே இருந்த சாராய கடையெல்லாம் எடுத்து அனுப்பி விட்டாச்சு. இப்போ மீண்டும் வந்து ஒரே ஒரு கடையை வைத்து கொண்டிருக்காங்க. இதில் ஊருக்குள்ளே வந்து எந்த நேரமும் சாராய விற்பனை அமோகமாக இரவு பகல் தந்து இருக்குது. அதனால் இதை வந்து பொதுமக்கள் நலன் கருதி மாவட்ட நிர்வாகமும் காவல்துறை கண்காணிப்பாளரும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மக்களை காப்பாற்றும்படி பணிவோடு வேண்டிக் கொள்கிறோம்.
இவ்வாறு அதிகாலையிலேயே விற்பனை செய்யப்படும் மது பாட்டில்களால் பலரும் மதுவுக்கு அடிமையாகி வருகின்றனர். அவர்களது குடும்பங்களும் சீரழிந்து கொண்டிருக்கின்றன.
அரசு வந்து 12 மணிக்கு மேலே திறந்தாலும் கடந்த 2 மாசமா இந்த பகுதியில் வந்து இது ரொம்ப அமோகமான ஒரு வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. இது காவல்துறைக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதா இது என்னன்னே புரியல. அது போக அங்கே இருக்கக்கூடிய மதுபான பார்களில் கூட 5 மணிலேருந்து கிடைக்குதுன்னு தகவல் வருது. இதை வந்து இது யார்கிட்ட போய் சொல்லி முறையிடுறதுன்னே தெரியல.
இரவு பகல் பாராமல் சட்டவிரோதமாக மதுபாட்டில்கள் விற்பனை செய்யப்படுவதை தடுத்து நிறுத்தும் வகையில் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே மதுவால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் கோரிக்கையாக இருக்கிறது. Malaichamy, News 7 Tamil, Andipatti.